Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை செய்களத்தூர் தெய்வ திரு வெட்டருவா துணையோடு செய்களத்தூர் கோவிந்த கோனார் அவரது ரோஜா காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு
மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு PSK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா.
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை வடமாடு புகழ் முனியாண்டி தேவர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் கட்டிக்குளம் நாடு சரவணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை MM ராஜகுமார் ஆர்மி சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசா.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் நாடு அன்பு அண்ணன் சரவணன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மானாமதுரை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் MM Muthuraja சார்பாக 1001 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிருங்காங்கோட்டை.
தெய்வ திரு வெட்டருவா அவர்களது மணிகாலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மதுரை முனிச்சாலை GM Udayapuram நாட்டினம் பாதுகாப்போம் அருண் வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூர காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிருங்காங்கோட்டை.
அதற்கடுத்தபடியாக வேலாயுதம் குடும்பத்தார்கள் அவரது காலை திருமணபதி MKS Gopal நண்பர்கள் இறுதி சுற்று.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிருங்காங்கோட்டை மோகன் ஆர்மி சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SP Mathiyazhagan brothers கள்ளர் வலசை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு.
கை தட்டுங்க, சீட்டி எடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் சீட்டி அடித்த மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது தான் வட்ட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
செய்களத்தூர் வெட்டருவா துணையுடன்
செய்களத்தூர் தெய்வ திரு வெட்டருவா துணையோடு செய்களத்தூர் கோவிந்த கோனார் அவரது ரோஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குளம் ராணுவ வீரர் காளி பிரசாத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிருங்காங்கோட்டை ஆர்மி மோகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் செய்களத்தூர் எம் எம் முத்துராஜா சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை ECR groups Sundarapandian சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர் நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க,
மாட்டுப்புட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், அந்த வண்டவாசி உடையநாச்சியன் அம்மன் அருளால் ஆடுகின்ற காளையா,
இல்லை
மடப்புரம் பத்திரகாளி அம்மன் அருளால் ஆடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க, அள்ளி மலரெடுத்து அசராம நான் தடுத்து
சீட்டி அடியுங்கள், சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கள்ளர் வலசதா எங்க ஊரு,
அந்த KR ராஜாங்கம் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செய்களத்தூர் ஆசை தம்பி அன்பு சகோதரர் சார்பாக என் அழகு சுந்தரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிருங்காங்கோட்டை ஆர்மி இளையராஜா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செய்களத்தூர் ஆசை தம்பி அன்பு சகோதரர் சார்பாக என் அழகு சுந்தரம் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையோ,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
போட்டினா இதனையா போட்டி எங்க சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்கள்.
சிறப்பான காலையா,
அண்ணே
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க அண்ணே எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க.
கை தட்டுங்க, சீட்டி அடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டை விட்டுருங்கப்ப, மாட்டை விட்டுருங்கப்ப, மாட்டை விட்டுருங்கப்ப, மாட்டை விட்டுருங்க. உண்மையிலே சிறப்பான ஒரு ஆட்டம். மாடு சிறந்த மாடு, வீரர்கள் சிறப்பான ஒரு வீரர்கள். எங்க இப்ப சோரா சீட்டி அடிங்கள வைப்பான். அண்ணே கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி குழு வீரர்கள், கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி குழு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க.